பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மற்றவங்க நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் தேங்கி நிற்கிற குட்டை கிடையாது. கரை புரண்டோடும் காற்றாற்று வெள்ளம். அதன் இலக்கையும் வளர்ச்சியையும் எந்த கொம்பாதி கொம்பனாலையும் தடுக்க முடியாதுங்கிறத பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேலும் அதன் காரணமாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள எவ்வளவோ குழப்ப நிலை நீடித்து வந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும்படியாக பூம்புகார் மகளிர் மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் தீவிரப்படுத்தும் விதமாக நேற்றைய தினம் மாநாட்டிற்கான இடத்தை தேர்வு செஞ்சு அதை பார்வையிட்டிருக்காங்க. உடனே பாட்டாளிகளுக்கு ஒரு கேள்வி எழலாம். இப்போதான் அண்ணன் வைத்தி மற்றும் மா க ஸ்டாலின் அவர்களின் ஏற்பாடுகளில் சோழ மண்டல வன்னியர் சங்க மாநாடு கும்பகோணத்தில் நடந்துச்சு. அதற்கு அடுத்தபடியாக மகாபலிபுரத்தில் அண்ணன் அன்புமணியின் தலைமையில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரே வருடத்தில் எதுக்காக மூன்றாவது மாநாடு, அதிலும் கும்பகோணம் பூம்புகார்னு ரெண்டு மாநாடுகளை டெல்டா மண்டலத்தில் நடத்துவதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வரும் தேர்தலில் அதாவது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெய்வேலி, பண்ருட்டி, விருதாச்சலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலும், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலும், பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னம் சட்டமன்ற தொகுதியிலும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேலூர் மற்றும் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிகள்னு டெல்டா மண்டலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மொத்தமாக ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. மேலும் அதன் காரணமாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி டெல்டா மண்டலத்தில் தன்னுடைய ரெண்டாவது வன்னியர் சங்க மாநாட்டை ஒரே வருடத்தில் ரெண்டாவது முறையாக நடத்த இருக்குது. இந்த மாநாட்டின் மூலமாக தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை அமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்த முடியும் என்பதால தான் பாமக இந்த மகளிர் மாநாட்டிற்கான வேலையை பார்க்க துவங்கியிருப்பதாக சொல்லப்படுது. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த ஜெயங்கொண்டம், கீழ்வேலூர், விருதாச்சலம், நெய்வேலி, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மண்டலங்களை ஒட்டிய சட்டமன்ற தொகுதிகளில் நாம் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போனதற்கு திமுக பரப்பின ரெண்டு அவதூறுகள் தான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டுச்சு. அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாற்று சமூக மக்களிடம் அதிமுக பாமகவானது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை அதிமுகவும் பாமகவும் பிடுங்கி வன்னியர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது போல துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொல்லி மாற்று சமூக மக்களை அதிமுக பாமக வேட்பாளருக்கு எதிராக ஓட்டு போட வச்சுது. மேலும் இந்த பிரச்சாரத்துக்கு வலிமை சேர்க்கிற விதமாக காசுக்கு விலை போன ஒரு சில தேவர் சமூக அமைப்புகள் சமூக நீதி குறித்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு அதிமுக பாமக கூட்டணிக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ணானுங்க. சரி, இவனுங்க தான் இப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இந்த வேல்முருகன், இந்த செந்தில்குமார், இந்த காடுவெட்டி மனோஜ், இந்த கனலரசன் போன்ற அரசியல் தற்குறிகள் தங்களோட சுயலாபத்துக்காகவும் அதிமுக பாமக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவும் ஒரு கேடுகட்ட கீழ்த்தரமான விஷயத்தை கையில் எடுத்தானுங்க. அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வன்னியர்களுக்கு இயற்கையாகவே பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை எம்பிசியில் அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது வன்னியர்களுக்கு அதிமுகவும் பாமகவும் வெறும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை மட்டுமே கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலினிடம் சொல்லி பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு வாங்கி கொடுப்போம்னு சொல்லி வன்னியர்களுக்கு மத்தியில் பாமகவுக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னெடுத்தானுங்க.
இப்படி மாற்று சமுதாய மக்களிடமோ வன்னியர் சமூக மக்களிடமோ வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இந்த திமுக பரப்பிய அவதூறுகளால் தான் பாமக வேட்பாளர்கள் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில், அதாவது எழுநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு போன்ற வாக்குகள் வித்தியாசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி தழுவினாங்க. சரி, இப்படி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வேல்முருகன், மனோஜ், கனகரசன் போன்ற அரசியல் தற்குறிகள் சொன்னது போல பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு வாங்கி கொடுத்தாங்களான்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுதான் இல்லை. சரி, இவனுங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாரும் ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி அறிவாலய பூட்டை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எதுக்காகன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவதூறுகளை பரப்புனானுங்களோ அதே பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை சட்டமாக்க சொல்லி அறிவாலயத்தில் திமுக பூட்டை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இவனுங்க ஆட்டுறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நாங்களும் வன்னியர்களின் உரிமைக்காக போராடுற கூட்டம்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக வரும் தேர்தலில் நல்லா காசு கல்லா கட்டுறது தான் இவனுங்களோட ஒரே நோக்கம். மற்றபடி இந்த தற்கூரி கூட்டத்திற்கு வன்னியர் சமூக மக்களின் மீது எந்தவித அக்கறையும் கிடையாது என்பதை வன்னியர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆகவே வன்னியர் இடஒதுக்கீட்டின் முக்கியத்துவத்தை வன்னியர்களுக்கு எடுத்து கூறி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு வன்னியர்களை தயார்படுத்திடவும், மேலும் சமூக நீதி குறித்த புரிதல் மாற்று சமூக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து வன்னியர் இடஒதுக்கீட்டால் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாதுங்கிறத மாற்று சமூக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ப காரணத்தால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியானது தொடர்ச்சியாக வன்னியர் சங்க மாநாடுகள் நடத்திட்டு வரதாகவும் சொல்லப்படுது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய தற்போதைய நிகழ்வுகளால் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்ப நிலை நிலவிட்டு இருக்கிறத கண்கூடாவே பார்க்க முடியுது. இப்படி ஒரு குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய பாமக சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிற செய்தி ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அதன் கடந்த கால வரலாற்றில் பல்வேறு கடினமான சூழ்நிலையை கடந்து வந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பண்ருட்டி ராமச்சந்திரன், ஜான் பாண்டியன், தீரன், தலித் எழில்மலை, தலித் பொன்னுசாமி, வேல்முருகன், பூத்தா இளங்கோன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பல்வேறு காலகட்டங்களில் கட்சியை விட்டு வெளியேறிய சமயத்தில் இனி பாமக வாக்கு வங்கி குறைஞ்சிரும், இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியால் வெற்றி பெறவே முடியாது அப்படி இப்படின்னு பல்வேறு அவதூறு கருத்துக்களை ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் முன் வச்சிருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொண்டு மீண்டும் பாமக அதன் பழைய வாக்கு வங்கியை மக்கள் மத்தியில் நிரூபித்து காட்டியிருக்கு. இப்படியான ஒரு வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை தற்போதைய நிகழ்வுகள் ஒருபோதும் பாமகவை வீழ்ச்சி நிலைக்கு கொண்டு செல்ல முடியாதுங்கிறத பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆகவே நிச்சயம் அண்ணன் அன்புமணி அவர்களும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் மிக விரைவில் ஒன்றாக இணைந்து கட்சியை வழிநடத்துவார்கள் என்ற நம்பிக்கையோட நாம வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டத்திற்கு தயாராக வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். மேலும் இது நாள் வரைக்கும் பாமக நிர்வாகிகள், அது அண்ணன் அன்புமணி அவர்களால் நியமிக்கப்பட்ட நிர்வாகியாக இருக்கட்டும், இல்லை சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்ட நிர்வாகியாக இருக்கட்டும், அனைவருமே கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சி உறுப்பினர் சேர்க்கையில் மட்டும் முழு கவனத்தை செலுத்துங்க. அதை விட்டுட்டு அண்ணனுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற என்ற பேரில் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராகவோ அல்லது ஐயாவிற்கு ஆதரவாக செயல்படுகின்ற என்ற பேரில் அண்ணன் அன்புமணிக்கு எதிராகவோ அவதூறுகளை பரப்பி கோஷ்டி சண்டையை உருவாக்கிட வேண்டாம் என்பதை லட்சக்கணக்கான பாட்டாளிகள் ஒருவனாக நான் கேட்டுக்கிறேன்.
மேலும் தனிப்பட்ட முறையில் இந்த மாநாட்டை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கறது எதுக்காகன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் கட்டாயம் நேரடியாக சந்திப்பதற்கு இந்த மாநாடு நிச்சயமாக உதவும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மேலும் அப்படி இருவரும் சந்திக்கும் பட்சத்தில் அடுத்த கணமே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குழப்பங்களும் முடிவுக்கு வரும்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன்.